இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. பட்ஜெட்டில் பல இது இருக்குது. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். அதெல்லாம் நம்ம வந்து எப்படியா இருந்தாலும் அவங்க தமிழ்நாட்டை கண்டுக்க போகிறதில்லன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்தால் அதிகபட்சமான வரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது. சரி, அவன் நம்மளை கண்டுக்க மாட்டான், பேரை சொல்ல மாட்டான், வேண்டாம், அவன் பேரும் சொல்ல வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இங்கே தமிழ்நாட்டிலே தின்னுக்கிட்டு, தமிழ்நாட்டில் வேலை செஞ்சு பொறுக்கி தின்னுக்கிட்டு இருக்கிற ரங்கராஜ் பாண்டே, பிஏஎன்டி அப்படின்னு சொல்லலாம், பியூஎன்டி அப்படியே தான் சொல்லணும்னு தோணுது. என்னென்னா, ஒரு இன்டர்வியூவில் இந்த மாதிரி பட்ஜெட் தாக்கல் தாக்கல் பண்ணிருக்காங்க, எப்படி இருக்கு? நான் எழுபது மார்க் கொடுப்பேன். சரி, எத்தனை மார்க் கொடுத்துருப்போம்? இந்த மாதிரிங்க தமிழ்நாட்டுடைய பேர் கூட சொல்லலை, தமிழ்நாட்டில் இருந்து எந்த நிதியும் அப்படின்னதுக்கு பதினஞ்சு ஸ்டேட்டோடைய பேர் சொல்லலைங்க. ஆந்திராவுக்கு நிலையான ஒரு கேபிட்டல் இல்லை, தலைநகரம் இல்லை, பீகாரில் இது இல்லை. சரி, அவங்களுக்கெல்லாம் செஞ்சுட்டு போ, அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை, செய்ய. உன் கூட்டணி ஆச்சா செஞ்சுட்டு போ. உன் ஃப்ரெண்டுன்னா நீ, இது ஒரு இயற்கை தான், இயற்கை லாஜிக் அக்செப்டட். ஆனால் பாண்டே அது என்ன இத்தனை ஸ்டேட்டெல்லாம் சொல்லலை. இப்போது நீங்கள் வந்து ஒரு பந்தியில் உட்காந்துருக்கிறீங்க, நீங்கள் ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. சரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு பந்தியில் உட்காந்துருக்கீங்க, என்ன மாதிரி சாதாரண ஆளுங்களும் உட்காந்துருக்குறாங்க, உங்களை வந்து கவனிக்கலை, சாப்பாடு போடல, அதாவது உங்களை வந்து எங்களை வந்து இழிவாக பேசிட்டு போட்டோம், அதாவது பிச்சைக்கார பசங்க வந்துட்டானுங்க, இவனுங்கெல்லாம் சா சாப்பாடு போடணுமா அப்படின்ட்டு எங்களை இக்னோர் பண்ணிட்டு போட்டோம். நீங்கள் ஒரு முக்கிய பூ தானே, அதாவது முக்கிய புள்ளி தானே. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பதினஞ்சு பேருக்கே சாப்பாடு போடல, என்னையும் கண்டுக்கல அப்படின்னு போயிடுவீங்களா? எப்படி தெரியும் உங்களுக்கு? நான் சமுதாயத்தில் இந்த ஒரு அந்தஸ்தில் இருக்கேன், என்னையே கண்டுக்கல இவங்க, கோபம் வருமா வராதா சொல்லுவீங்கள? அந்த மாதிரி தான் கல்லும் மண்ணும் தோணாத முன்னாடியே உருவாக்கிட்டோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லைன்னா பிச்சிடுவோம்.